ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன் தான். ஆனா இந்த இடத்துல எல்லாம் ஆபிரகாம் தவறி விட்டதுனால வேதம் சொல்லுகிறது, நீ எனக்கு முன்பாக உண்மை இல்லை. எவ்வளவு நேரம் உண்மை இல்லாம போயிட்டோம், சூழ்நிலைக்காக போய் சொல்லிட்டோம். அவன் என்ன பெரிய ஆளா நினைக்கணும், இவன் என்ன தேவையே கிடையாது, எவன் என்ன நினைச்சு என்ன ஆக போகுது, நான் இயேசுவுக்கு முன்பாக உத்தமனா இருப்பேன். ஹல்லேலூயா. நீங்க கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருங்க. நீங்க ஊழியக்காரனை பார்க்காதீங்க, கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருங்க. நீங்க கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருந்தா ஊழியக்காரன் மூலமா உங்களுக்கு வார்த்தை கண்டிப்பா வருங்க. கர்த்தர் உங்களை பெருக பண்ணிடுவார். ஆதியாகமம் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம், ஆதியாகமம் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
ஆபிராம் 99 வயதான போது
ஆபிராம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று ஆண்டவர் ஆபிரகாம் இடத்துல பேசுறார்.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு.
ஆபிரகாமுக்கு 99 வயசு அப்படி சொல்லப்பட்டிருக்கு. எத்தனை வயசுல ஆபிரகாம் அழைத்தாரு? டக்குன்னு சொல்லுங்க. 75 வயசுல அழைச்சார், கரெக்ட் தானே? அப்ப 24 வருஷம் கழிச்சு ஆண்டவர் மறுபடியும் ஆபிரகாம்கிட்ட பேசுறார். இந்த 24 வருஷத்துல ஆபிரகாம் விழுந்து போன இடத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆண்டவர் செங்கடலை பிளந்ததுல மாற்று கருத்து இல்லை. ஆண்டவர் ஆசீர்வதித்ததுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் 24 வருஷம் கழிச்சு ஆண்டவர் ஆபிராமை சந்தித்து நீ எனக்கு முன்பாக உத்தமனா இரு என்று சொல்ல காரணம் என்ன? ஆண்டவர் ஆபிராமை ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து 7ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல
கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார்.
இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று ஆதியாகமம் 12 அவர் சொல்லுகிறார். ஆண்டவர் ஆபிராமை அழைத்து, ஆபிரகாமும் தெய்வ அல்லாத கர்த்தரை வழிபடல, இஸ்ரவேலின் தேவனை வழிபடல. ஆண்டவர் அவனை நதிக்கு அப்புறமா இருந்து கொண்டு வருகிறார். கொண்டு வந்து அவனுக்கு ஏராளமாக காரியங்கள் பின்னாடி நடக்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ஆனா இந்த 17ஆம் அதிகாரத்துல மறுபடியும் ஆண்டவர் சொல்ல காரணம் என்ன? அதனால்தான் பிந்தின நாட்கள்ல இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பார், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. 24 ஆண்டுகள் கழிச்சு ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு உண்மையா இருப்பா. எப்படி சொல்றாரு? நீ எனக்கு உண்மையா இரு. ஏன் எனக்கு நீ உண்மையா இருக்க மாட்டே? நான் உன்னை அழைச்சேன்ல. இன்னைக்கு நமக்கும் அப்படிதான். ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டார், ஆண்டவர் நம்மளை கைப்பிடிச்சு நடத்துகிறார். ஆண்டவருக்கு நம்ம உண்மையா இல்ல, ரெண்டு பக்கம் கால் வைக்கிறோம்.
ஆண்டவர் சொல்றார், எனக்கு உண்மையாயிரு. ஏன் அப்படி சொல்ல காரணம் என்ன? ஆபிரகாம் ஆண்டவர் சொன்ன காரணம் என்ன? அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பாருங்க, நான் சில காரியங்களை எவ்வளவு நேரம் இருக்குது அவ்வளோக்குள்ள நான் சொல்றேன். வாசிங்க. 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது 12:8 வாசிங்க.
பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. நல்லா பாருங்க, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீ இந்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன். இப்ப முதல் காரியம், ஆபிரகாம் ஏன் அந்த இடத்தை விட்டு பெயர்ந்து போனார்? அதனாலதான் ஆண்டவர் பிந்தின நாட்கள்ல சொல்றார். சில நேரத்துல ஆண்டவர் சொல்லுவார், இது வேண்டாம் மகளே, நீங்க இது செய்யாத, இதை பண்ணாத சொல்லியிருப்பாரு. ஆபிரகாமுக்கு என்னது பயம்? உயிர் மேல ஒரு பயம். ஆபிரகாமுக்கு இல்லை, ஈசாக்கு, எல்லாருக்குமே நம்ம கூட உயிர் மேல ஒரு பயம்தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. வெளியில மழை ஜோரா அடிச்சதுன்னா ஐயோ வண்டி ஸ்டார்ட் ஆகாதேன்னு ஒரு பயம், ஐயோ துணி காய போட்டிருக்கேனே ஒரு பயம். எந்தெந்த காரியத்திற்கு எதுக்காவது கத்தட்ட வந்துட்டோம், என்ன நடந்தாலும் ஆண்டவர் பிரசன்னத்துல நான் இருக்கிறேன், எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இந்த வசனத்தை உட்கொண்டு போவோங்கிற எண்ணம் நமக்கு இருக்குமா? 2 மணி முடியுதுன்னா 2:05க்கு இன்னொரு ப்ரோக்ராம் இருக்கும் நமக்கு கரெக்டா. அவ்வளோ பிஸியான ஆட்கள் நம்ம. அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த தேசத்துல இரு, இங்கே இருன்றாரு. ஆனா ஆபிரகாம் கூடாரத்தை என்ன பண்றாரு? பெயர்த்து கொண்டு போகிறார். முதல்ல அது. அப்புறம் பாருங்க, அப்புறம் என்ன செய்யறாரு பாருங்க, 10ஆம் வசனம் வாசிங்க.
அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
அத்தேசத்திலே, அதனாலதான் சொல்றாரு, அங்க போனா உனக்கு பஞ்சம் வந்துடும்டா, நீ என்ன பண்ணு, இங்கே இரு, இந்த பிசினஸ் பண்ணாத, அந்த வேலை செய்யாத, இந்த படிப்பு உனக்கு வேண்டாம், அது உனக்கு பிரயோஜனப்படாது. இல்ல இருக்கிறதுலே பெஸ்டான படிப்புங்க, இதை படிச்சாதான் மாசம் 4 லட்சம் சம்பாதி, அதை உனக்கு கிடைக்காத, பஞ்சம் வந்துருமே. ஏ நீ இந்த வியாபாரம் பண்ணாத, இது உனக்கு பிரயோஜனப்படாது, உனக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது, என்கிட்ட பணம் இருக்கு, அதை செலவு பண்ணி ஓட்டாண்டியானதான் நிம்மதியா இருப்போம். ஆண்டவர் சொல்லுகிறதை இந்த ஆபிரகாம் அவன் சொல்லிட்டார், நீ போகாதன்னா ஏன் போகணும்? அதனாலதான் ஒரு 24 வருஷம் கழிச்சு மறுபடியும் சொல்றாரு, நீ எனக்கு உண்மையா இருப்பா. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க ஆண்டவருக்கு உண்மையா இருக்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமா, ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும். இடையில எவ்வளவு பிரச்சனைகள் வரலாம், எவ்வளவு போராட்டங்கள் வரலாம், ஆண்டவர் அழைத்த அழைப்பு கிருபை வரங்களும் மாறாது. அதனாலதான் மறுபடியும் ஆண்டவர் அவனை போய் சந்திக்கிறார். நீ உண்மையா இரு. எனக்கு முன்னாடி உண்மை இல்லையப்பா, நான் உன்னை காப்பேன்கிற நம்பிக்கை உனக்கு இல்லையே, நான் தானே உன்னை அழைச்சு கொண்டு வந்தேன். அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது என்ன வந்துருச்சு? பஞ்சம் வந்துருச்சு. ஆண்டவர் சொல்லி செய்யாம, ஆண்டவர் சொல்லி நீங்க கீழ்ப்படியாம போனா உங்க வீட்டுல பஞ்சம் வந்துடும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்புறம் பாருங்க, அடுத்து ஆபிரகாம் ஒரு காரியம் சொல்றாரு பாருங்க. 12ஆம் வசனத்தை வாசிங்க.
எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள்.
யார் சொல்றா? ஆபிரகாமே சொல்றார். கர்த்தர் சொன்னாரா? அழைச்சது யாரு? பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, உங்களை அழைச்சது யாரு? உங்களை அழைச்சது யாருயா? அழைச்சவர் நடத்துவாரியா? ஆமே. இவரே நினைக்கிறாரு, என்ன நினைக்கிறாரு? நீ ரொம்ப அழகா இருக்க, அதனால இங்க தெய்வ பயம் கிடையாது, தெய்வ பயம் இல்லாததுனால உன்னைய வச்சுட்டு என்னைய கொண்டு போடுவாருன்னு யார் நினைக்கிறா? நான் சொல்றேன், உங்களுக்கு கொடுத்த வேலையோ உங்களுக்கு கொடுத்த பிசினஸோ உங்களுக்கு கொடுத்த குடும்பமோ கர்த்தர் அதை முடிவு பரியந்தம் அவர் நடத்துவார். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. வசனம் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. அவரே பயப்படுகிறார். ஆபிரகாமே பயப்பட்டு என்ன பண்றாரு? வாசிங்க சிஸ்டர்.
ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படி எகிப்தியர் உன்னை காணும்போது
அந்த அதே வசனத்தை வாசிங்க சிஸ்டர், அதே வசனம். எகிப்தியர் உன்னை காணும் போது
இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள்.
13 வாசிங்க. ஆகையா
ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும் படிக்கும், உன்னாலே என் உயிர் பிழைக்கும் படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றான்.
உண்டாகும்படிக்கு சொல்லு இல்ல, பொய் சொல் என்றார். என்ன சொல்றாரு? ஆண்டவர் பொய் சொல்ல சொல்லுவாரா? பக்கத்துல கேட்டு ஆண்டவர் பொய் சொல்ல சொல்லுவாரா? அல்லேலூயா. ஏன்? அதனாலதான் அவர் திரும்பி சொல்றாரு, எப்பா நீ எனக்கு முன்னாடி உண்மையா, உனக்கு நம்பிக்கையே இல்லையே, நான் தான் உன்னை அழைச்சேன், நான் தான் உன்னை ஊழியத்துக்கு அழைச்சேன், நான் தான் உன்னை சென்னைக்கு அழைச்சேன், மறுபடியும் மறுபடியும் ஊர்ல போய் ஓ பஞ்சம் வரும், பிரச்சனை வரும், தேவன் சொல்லி நீ செய்யாம இருந்தா உனக்கு போராட்டம் வரும். அவர் சொல்றார், இந்த தேசத்துல இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்றார்ல, அப்புறம் எதுக்கு நீ கூடாரத்தை பயத்துட்டு போற? எதுக்கு உன் மனைவி சகோதரி என்ற? எவ்வளவு பெரிய பொய். ஆண்டவர் சொல்ல சொன்னாரா? சூழ்நிலைக்கு தக்க ஆபிரகாம் பயந்து மாறினான். அதனாலதான் 24 வருஷம் கழிச்சு ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்கு முன்பாக உத்தமனாயிரு. மூன்றாவது பாருங்க, 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்குது, வாசிங்க.
இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா?
ஆ ஆ
நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம்.
ஆ ஆ ஆ ஆ.
நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றார்.
அப்படி சொன்னா உங்க பின்னாடி வந்திருப்பானா லோத்து? அவன் யாரை நம்பி வர்றான்? உன்னை நம்பி தானே வரான் ஊர்ல இருந்து. எங்க அண்ணன் உண்மையானவர், எங்க அண்ணன் தாழ்மையானவர், எங்க அண்ணன் செஞ்சா கரெக்டா இருக்கும் சொன்னா உங்களை நம்பி உங்க தம்பி வாரான், சித்தப்பா பையன். அவனை இடையில அத்து விடுறீங்களே, ஆண்டவர் சொன்னாரா?
ஆண்டவர் சொன்னாரா, நீ உன் லோத்துக்கு உனக்கும் பிரச்சனை வந்துச்சு பிரின்னு சொன்னாரா? சொல்லல. இவரே சொல்றாரு, என் ஆளுக்கும் உன் ஆளுக்கும் பிரச்சனை, அதை சரி பண்ணல, கத்தட்ட போய் கேட்கல. மனைவிய தங்கச்சின்னு சொல்லும் போது கத்தட்ட கேட்கல. இந்த தேசத்தை விட்டு பிரிந்து நீ போவாதன்னு சொல்றாரு. அப்பம் போய் ஆண்டவர்கிட்ட கேட்கல, ஆண்டவரே நான் போகவா வேண்டாமா, இந்த ஊர்ல ரொம்ப மோசமா இருக்கு. ஆண்டவர் உனக்கு எதை உதவி பண்ணியிருப்பார். மூணாவது, சகோதரனை பிரிஞ்சு போன்னு சொல்லவே இல்லை. இவரே சொல்றாரு, நீ வலது பக்கம் போனா நான் இடது பக்கம் போறேன். டிஃபரெண்டா போதோ செய்தி. பிரிஞ்சு போறது நல்லது தானையா? நிறைய நேரம் சொல்லுவோம், பிரிஞ்சுட்டாங்களா சந்தோஷமா விடுங்க, ஆபிரகாம் லோத்தை பிரிச்சு விட்டாருன்னு பிரசங்கம் பண்ணுவோம். அது ஒரு பகுதி, அது கரெக்ட் ஒரு பக்கம். ஆனா ஏன் பிரிஞ்சு போனோம்? ஆண்டவர் சொல்லவே இல்லையே. வேலைக்காரங்க அடிச்சுக்கிறாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க அடிச்சுக்கிறாங்க, நீங்க ஏன் அண்ணன் தம்பி பிரியுறீங்க, நீங்க அக்கா தங்கச்சி பிரியுறீங்க? இதனாலதான் 24 வருஷம் கழிச்சு ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்கு முன்னாடி உண்மையாரு. அல்ல இல்லையா சொல்லுங்க. தம்பியை கூட்டு பேசிடலாம், வாடா என்னடா பிரச்சனை, உன் ஆள்கிட்ட சொல்லு, இது ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம். அவன் பிரிஞ்சு போனதுனால தானே ஒரு தவறான சந்ததி வந்துச்சு. அவன் சோதோமை தெரிந்து கொண்டு அழியும் போது அப்புறம் ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்க ஐயா, தேவ பிள்ளைகளுக்கு அந்த அன்பு இருக்கு. ஒரு ஆமென் சொல்லுங்க. நான் ஆபிரகாமை குறை சொல்லவே இல்லை. அந்த தவறுகளை பார்த்து நம்ம திருத்திக் கொள்ளணும். அதுதான் வேத புஸ்தகம். இந்த சாப்டர் வரும்போது ஆண்டவர் பேசும்போது என்ன காரணம், ஏன் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார் நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிருன்னு சொல்ல காரணம் என்ன? அவன்கிட்ட உண்மை இல்லை, ஆண்டவர்கிட்ட பேசுறதுக்கு பாசம் இல்லை. அவன் சுயநலமாய், சுயநலவாதி என்ன மாதிரி சொல்ற பிரச்சனை வாக்குவாதம் தானே. நான் சொல்றேன், இது எல்லாவற்றையும் புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவராய் இயேசு ரட்சகர் நமக்குள்ள வந்து சுவாபம் வருது. கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஒரு இடத்துல கூட என் ஆண்டவர் பிரிவினைக்கு எதுவாய் பேசவில்லை. ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, யாரு? சீசர்கள் சண்டை போடுறாங்க, நான் தான் பெரிய ஆளுன்னு. இயேசு என்ன சொன்னார்? சரி சண்டை வருதா, ரெண்டு பேர் பிரிஞ்சிருங்கன்னு சொன்னாரு. உங்களில் எவன் முதன்மையாயிருக்க விரும்புகிறானோ அவன் பணிவிடைக்காரனாயிருக்க கடவன். நீ மேல இருக்கணும் நினைக்கிறல்ல, நீ மேல எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறல்ல, நீ எவ்வளவு தாழ்மையா இருக்கிறாய் என்று ஒரு பெரிய சத்தியத்தை ஆவியானவர் அங்கே சொல்லி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா இங்க ஆபிரகாம் பாருங்க, ஆபிரகாமால ஒரு சந்ததி லோத்து சோதோமை தெரிந்து கொண்டு போனான். நீ தான் கூட்டு வந்த, உன்னை பின்தொடர்ந்து வந்தான். ஆபிரகாமே இடரல் ஆயிட்டாரு.
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த செய்தி யூடியூப்லேயும் போகுது. நான் ஆபிரகாமை குறை சொல்லவில்லை. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன் தான். ஆனா இந்த இடத்துல எல்லாம் ஆபிரகாம் தவறி விட்டதுனால வேதம் சொல்லுகிறது, நீ எனக்கு முன்பாக உண்மை இல்லை, எனக்கு முன்பாக உண்மை இல்லை. மனுஷன் பார்க்கிற மாதிரி நீ பார்க்கிற, அவனை பார்த்து தப்பு பண்ற, இவனை பார்த்து தப்பு பண்ற, இவனை பார்த்து பொண்டாட்டிய தங்கச்சின்னு சொல்ற, அண்ணன் தம்பியை ரெண்டு பேரையும் பிரிச்சு போயிடுச்சு. கடைசியில் என்னாச்சு? லோத்து உடைய பிள்ளைகள் தவறான ஒரு காரியங்கள் வெளிப்பட்டு விட்டது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நல்லா அறிஞ்சுக்கிடுங்க, நல்லா அறிஞ்சுக்கிடுங்க. ஆண்டவருக்கு உண்மையா இருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும் போது 16:12.
அவன் துஷ்ட மனுஷனாய் இருப்பான்.
யாரு சொல்லுங்க சிஸ்டர்? இஸ்மவேல். எப்படி வந்தான்? எல்லாத்தையும் எதையுமே கேட்கறது இல்ல. மனைவிக்கு கோபம், குழந்தை இல்லை. ஆகாரை தேடி போன பிற்பாடு துஷ்ட மனுஷன் ஒருவன் வந்துட்டான். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், எப்பா நீ எனக்கு முன்பாக உண்மையாயிரு, உத்தமனாயிரு, பொறுமையாயிரு, நான் உன்னை அழைச்சல நடத்துவேன். உன் வேலையில பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்துல பிரச்சனை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், கவலைப்படாத, என்னை நம்பி 24 வருஷம் கழிச்சு ஆண்டவரால என்னடா எவ்வளோ விஷயம் இவனுக்கு செய்யறேன், இவன் போய் இப்படி நடந்துகிட்டான்னு சொல்லி ஆண்டவருக்கு வேதனை. 4 காரியம் நடந்தது. 1, பஞ்சம் வந்துச்சு. 2, பொய் சொன்னாரு. 3, பிரிவினை வந்தது. 4வது, ஆகார் மூலமாய் துஷ்ட மனுஷன் வந்துட்டான். அவன் துஷ்ட மனுஷனாய் இருப்பான். எப்போ? சாராய் வார்த்தைக்கு எவ்வளோ சொல்லியிருப்பா, அதெல்லாம் கேட்டாரா தெரியல. பொண்டாட்டி வச்சுக்கினா மட்டும் கேட்டுட்டாரு, பேசல. இதெல்லாம் ஏன் ஆண்டவர்கிட்ட போய் ஆபிரகாம் கேட்கல? நிறைய நேரத்தில் நமக்கு எதெல்லாம் ஸ்வீட்டா இருக்கோ அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்க மாட்டோம், சுகர் ஏறிடும். எல்லாவற்றையும் நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அதனால தான் பிந்தின நாட்களில் இயேசு சொன்னார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்று செய்யக்கூடாது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. என்னை அல்லாமல் நீங்க ஒன்று செய்யாதீங்க. நீங்க செஞ்சா அதுல இப்ப ஆண்டவரே சொல்ல காரணம் என்ன யோசிச்சு பாருங்க. ஏன் ஆண்டவர் இப்படி சொல்லணும்? ஆபிரகாமின் தந்தை ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன், ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் எவ்வளவு கொண்டாடுகிறோம். ஆனா ஆபிரகாம் மூலமா இந்த 4 காரியங்கள் நடந்தது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இனிமையாவது எனக்கு உண்மையாயிரு. எவ்வளவு நேரம் உண்மை இல்லாம போயிட்டோம், சூழ்நிலைக்காக போய் சொல்லிட்டோம். அவன் என்ன பெரிய ஆளா நினைக்கணும், இவன் என்ன இப்ப தேவையே கிடையாது, எவன் என்ன நினைச்சு என்ன ஆக போகுது, நான் இயேசுவுக்கு முன்பாக உத்தமனா இருப்பேன். ஹல்லேலூயா. நீங்க கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருங்க. நீங்க ஊழியக்காரனை பார்க்காதீங்க.
கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருங்க. நீங்க கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருந்தா ஊழியக்காரன் மூலமா உங்களுக்கு வார்த்தை கண்டிப்பா வருங்க. கர்த்தர் உங்களை பெருக பண்ணிடுவார். இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது அடுத்து சாப்பாட்டு கூட வழி இல்லாம தான் நான் இருந்தேன். ஆண்டவர் எவ்வளவு என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் ஒவ்வொரு குடும்பத்தை கொடுத்து என்னை நேசிச்சு கொண்டே இருக்கிறார். காரணம், நான் கர்த்தரை பிரதிபலிக்கிறதுனால. இல்லைன்னா எல்லா குடும்பத்தையும் தாஜா பண்ணிட்டு இருக்கணும் அவசியம். ஏராளமான குடும்பம் வந்திருக்கும், இந்த இடமே பத்தி இருக்காது. நான் ஆரம்பத்துல இருந்து பழகின குடும்பம்லாம் நான் தாஜா பண்ணி பண்ணேன். நெவர். வார்த்தை தான் தேவை. நீங்க கர்த்தருடைய நாமத்தில் ஆசீர்வாதமா இருக்கணும். அதனால தான் அவர் சொல்றாரு, நான் தூரத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா இருந்தேன். என் அன்பு தேவ ஜனமே, ஆபிரகாம்கிட்ட 4 சுவாபங்கள். அவன் சரியா அந்த விஷயத்துல ஆண்டவர்கிட்ட கேட்டிருந்தா, என்னுடைய அபிப்பிராயத்தின்படி நீங்க அதுல கேளுங்க. நம்ம எந்த தீர்க்கதரிசி எந்த தேவ மனிதர்களையும் குறை சொல்லுவதற்காக சொல்லலை, அவங்க செய்த தவறு. அதனாலதான் இயேசு கிறிஸ்து பிரதான மேய்ப்பன். இயேசு கிறிஸ்துவுக்கு ஈடாக இந்த உலகத்துல யாரையும் நீங்க சேர்க்க முடியாது. மோசேவா இருக்கட்டும், எலியாவா இருக்கட்டும், ஆபிரகாமா இருக்கட்டும், அவரு தாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதான் சொல்றாரு அவரு. பாருங்க, உன் சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை யார் அந்த நாட்கள்ல யாரும் சொல்லல. தேவச்சனமே, ஆபிரகாம் இந்த 4 காரியம் வருகிறதுக்கு இடம் கொடுத்துட்டார். நீங்க இடம் கொடுக்காதீங்க. நீங்க இதுல கவனமா இருங்க. நான் ஒரு 3 பாயிண்ட் எடுத்துட்டு வந்தேன். கர்த்தர் சித்தமான தொடர்ந்து அடுத்து நம்ம பார்ப்போம். நிச்சயமா சொல்றேன், ஆண்டவர் உங்கள் ஆண்டவருக்கு முன்பாக உண்மையா இருந்து அவருக்கு மட்டும் எந்த விதத்திலும் துரோகம் பண்ணாம, ஏசப்பா என்ன பார்க்கட்டும், ஏசப்பா என்ன பார்க்கட்டும். எந்த மனுஷனும் என்ன பெருமையா சொல்லணும் அவசியம் கிடையாது. யார் முன்னாடி நான் வந்து சொல்லணும் அவசியம் கிடையாது. நான் இயேசுவுக்கு உண்மையா இருப்பேன். அவர் கொடுத்த ஊழியத்தில் எனக்கு அழைப்பு என்ன? ஜனங்களுக்கு விடுதலை, காணாமற் போன இஸ்ரவேல் ஜெபம். இந்த அழைப்பில் நான் உண்மையாக இருப்பேன். எந்த வீட்டில் பொருளும் எனக்கு தேவையில்லை, யாரும் என் கூட வரணும் அவசியம் கிடையாது. நான் அவருக்கு உண்மையாக இருப்பேன். நான் இயேசுவுக்கு உண்மையாக இருப்பேன். நான் இயேசுவுக்கு உண்மையாக இருப்பேன். அவர் சொல்ல, நீ எனக்கு முன்பாக உண்மையாக இருப்பா. அப்படிதான் ஆபிரகாமை சொன்னார். எல்லா ஜனங்களுக்கும் உண்மையாக என்னால் இருக்க முடியாது, உங்களுக்கெல்லாம் உண்மையாக என்னால் இருக்க முடியாது. நான் ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிறேன். நீ ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தா, வசனம் சொல்லுது 24ஆம் அதிகாரத்தில், ஆபிரகாம் எல்லா காரியத்திலையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வந்தார். ஹல்லேலூயா. இப்போ நம்ம உண்மையாக இருக்கிறோமா? இயேசுவுக்கு உண்மையாக இருக்கிறோமா? உண்மையாக இல்லாதனால 4 பிரச்சனை வந்துருச்சு. 4 விதமான காரியங்களை நம்ம பார்க்க முடிகிறது. ஜெபிக்கும்படி அவர் எழுந்து நிற்கலாம்.